தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற பழமையான பல்கலைக்கழகமான சென்னை பல்கலைக்கழகம் நிரந்தர பேராசிரியர்கள் இன்றி தனித்துவத்தை இழந்து வருகிறது. ஐநூற்று முப்பத்தி ஆறு நிரந்தர பேராசிரியர்கள் இருக்க வேண்டிய இப்பல்கலைக்கழகத்தில் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள் காலியாக இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. என்னதான் நடக்கிறது சென்னை பல்கலைக்கழகத்தில் பார்க்கலாம்.
இந்தியாவின் பழமையான பல்கலைக்கழகம், தென்னிந்திய பல்கலைக்கழகங்களுக்கு தாய். ராதாகிருஷ்ணன், அப்துல் கலாம் உள்ளிட்ட ஐந்து குடியரசுத் தலைவர்கள், நோபல் பரிசு வென்ற சி வி ராமன் உள்ளிட்ட ஏராளமான முத்துக்களை உருவாக்கிய பல்கலைக்கழகம். இவ்வளவு பெருமைகளை கொண்ட சென்னை பல்கலைக்கழகம்தான் தற்போது நிதி சிக்கல்களிலும் நிர்வாக குறைபாடுகளிலும் சிக்கித் தவிக்கிறது. சென்னை பல்கலைக்கழகத்தில் மொத்தமுள்ள ஐநூற்றி முப்பத்தி ஆறு ஆசிரியர் பணியிடங்களில் சுமார் முன்னூற்றி ஐம்பது இடங்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் உள்ளன. நிரந்தர பேராசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருந்தால் தேசிய தரவரிசை பட்டியலில் இந்தியாவிலேயே முதல் பல்கலைக்கழகமாக சென்னை பல்கலைக்கழகம் இருந்திருக்கும் என பேராசிரியர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த ஆசிரியர் பற்றாக்குறையில் இருப்பதனாலேயே இந்த முதல் பத்து இடத்துக்கு வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இல்லைன்னா முன்னாடியே வந்திருக்கும். அதுவும் கட கடந்த வருடம் நேக்கு அக்ரிடியேஷனில் ஏ டபுள் ப்ளஸ் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி இந்த குறைவான ஆசிரியர்கள் வைத்தே நாங்கள் நேக்கை வாங்கியிருக்கோம். ஏன்னா இந்த இது வந்து குறைவான ஆசிரியர்கள் வைத்து அவர்களுடைய பேப்பர் பப்ளிகேஷன், அவர்களோட ஆராய்ச்சி கட்டுரைகளை வைத்து தான் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதே இது முழு ஸ்ட்ரென்த்துமே இருக்கிற ஐநூற்றி நாற்பது பேராசிரியர்களும் இருந்து அவர்களோட ஆராய்ச்சி கட்டுரைகள்லாம் மதிப்பிட்டோம்னா கண்டிப்பாக இந்தியாவிலே முதன்மை பல்கலைக்கழகமாக இருக்க வேண்டியது இன்றைக்கு தள்ளி போயிருக்கு. இதுதான் இந்த சூழ்நிலை.
அனுபவம் இல்லாத இளம் உதவி பேராசிரியர்களை நியமிப்பதால் ஆராய்ச்சி மாணவர்களுக்கு தேவையான தரமான கல்வி, வழிகாட்டுதல் கிடைப்பதில் பெரும் சிக்கல் உள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் தமிழ், தமிழ் இலக்கியம், தமிழ் மொழியியல், வரலாறு, தத்துவவியல், சட்டம் உள்ளிட்ட சென்னை பல்கலைக்கழகத்தின் சிறப்புமிக்க துறைகள் பத்து முதல் பதினைந்து துறைகள் பேராசிரியர்களே இல்லாமல் மூடக்கூடிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக பேராசிரியர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
அறுபத்தொம்போது சதவீதம் தான் இந்த தமிழ்நாட்டிற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பு. சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு இடஒதுக்கீடு முறை அது இன்னைக்கு அதில் இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய குறைபாடு. இன்னொன்று, இவையெல்லாம் நிரந்தர பதவிகள். அதாவது எங்கேயுமே நிரந்தர பதவிகளுக்கு தற்காலிகமாக நீ நியமிக்கவே கூடாது அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி. ஆனால் இன்றைக்கி பல்கலைக்கழகம் அந்த விதியை மீறி செயல்பட்டுருக்கு. நிரந்தர பேராசிரியர்களுக்கு இவர்களுக்கு நிறைய அந்த சம்பள விகிதம் மாறுபடுது. அப்போ நிச்சயமாக அவருடைய அந்த பங்களிப்பு என்பது நிச்சயமாக பல்கலைக்கழகத்தில் குறைவாக தான் இருக்கும். அப்போ அது வந்து நேரடியான தாக்கம் எங்கே போய் நிற்கிதுன்னா மாணவர்கள்ட்ட தான் போய் நிற்கும். அதன் காரணமாக அந்த பல்கலைக்கழகத்தினுடைய இருக்கக்கூடிய இதுவரைக்கும் இருந்த மாண்புகள் நிச்சயமாக அதோட சரிவை தான் நோக்கியிருக்கு.
நிதி சிக்கல், நிர்வாக குளறுபாடு என பலவற்றால் சிதைவுண்டு கிடக்கும் சென்னை பல்கலைக்கழகத்திற்கு தாமதமின்றி நிரந்தர பேராசிரியர்களை நியமித்து மாணவர்களின் நலனை காக்க வேண்டும் என அரசுக்கு வலியுறுத்துகின்றனர் கல்வியாளர்கள். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சேகருடன் செய்தியாளர் பிரபாகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.